சென்னை மற்றும் மதுரை மற்றும் கோவையில் நடந்த இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் தேதி நடந்த வன்முறைகளை முறையாக விசாரித்து தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு நாங்கள் சேகரித்த சாட்சியத்தை அவர்களுடைய விசாரணைக்காக அளிப்பதற்கு ஒரு உயர்மட்ட குழுவை நியமனம் செய்து இந்த குழு சேகரித்து இருக்கக்கூடிய அந்த சாட்சியங்கள், ஏற்கனவே பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை செய்திகள், ஏற்கனவே தொலைக்காட்சியில் வந்திருக்கக்கூடிய நுணுக்கமான அனைத்து காட்சிகள் அனைத்தையும் ஆய்வு செய்து சுமார் நூற்றி இருபது சாட்சிகளை இங்கே சந்தித்து கள களத்திற்கு சென்று சந்தித்து இறுதியாக ஒரு முழு அறிக்கையை இன்னும் ஒரு இரண்டு வாரங்களில் போய் தேசிய மனித உரிமை ஆணையிடம் கொடுக்க போகிறோம்.
அடிப்படையில் இது கலவரம் கிடையாது. ரெண்டு குழுக்கள் அடிச்சுக்கும் போது தான் கலவரம். வீடு பூந்து அடிக்கிறது கலவரம் கிடையாது. இந்த ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் பார்த்தது தொடர்ந்து சந்து பொந்தெல்லாம் பூந்து நம்மளால் நேராக போக முடியாத நேரங்களுக்கு பூந்து பெண்களையும் குழந்தைகளையும் முதியோர்களையும் தாக்குறது கலவரம் கிடையாது. இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்.
கொஞ்சம்
அது வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கலவரத்துக்கும் இதுக்கும் அந்த ஆனா ஆரம்பத்துல பதிலடிகள் கொடுத்தது இருந்தது எல்லாமே இந்த ஒரு போராட்டத்தின் மூலமாக வந்த நன்மைகள். அது அரசியல்வாதிகள் இன்னைக்கு மாணவர்கள் பின்னாடி நிற்கிறது, இளைஞர்கள் பின்னாடி நிற்கிறது நல்ல நன்மையான விஷயம். ஆனா இது நடு அடுத்த தாக்குதல்களை நடத்துறது பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு கிளியரான ஒரு பேட்டர்ன் இருக்கு. எங்க போனா நடுக்குப்பத்துல இருந்து நீங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வர கதைகள் ஒரே மாதிரி கதைகள் தான் இருக்கு.
இப்ப நம்ம ஒரு ஒரு அடிப்படை புரிஞ்சுங்க, நான் சொல்றேன் கேளுங்க. காவல்துறை என்பது ஒரு ஆயுதப்படை. நம்ம வந்து அவங்க ஆயுதம் வைத்திருக்கிறாங்க, துப்பாக்கி வச்சிருக்கிறாங்க, தடி வச்சிருக்கிறாங்க, கண்ணீர் புகை வச்சிருக்கிறாங்க. எதை எப்படி எந்த வரம்புக்குள் பயன்படுத்துவது என்பதற்கு விதிகள், முறைகள், சட்டம் எல்லாமே இருக்கு. எப்ப தடியடி பண்ணலாம்? ஒரு கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டத்தை கலைத்து விரட்ட வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிற போது, மற்ற முறைகள் பயன்படுத்தாத போது தடியை நீங்க தடியடி நடத்தலாம், வாட்டர் கேனன் பயன்படுத்தலாம், எத்தனையோ இருக்கு. எங்க நடந்த தடியடி எங்க நடந்திருக்குதுன்னா, சேரிக்குள்ள வீட்டுக்குள்ள நுழைஞ்சு தடியடி பண்றாங்க. யாரை கலைக்க போறாங்க ஒரு வீட்டுக்குள்ள போய்? ரெண்டாவது மாடியில ஏறி தனி வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு பொம்பளை அடிக்கிறதுல என்ன தடியடிக்கான தேவை என்ன வந்திருக்கு? இங்க கூட்டத்தை கலைப்பதற்காக நடத்தப்பட்ட தடியடி அல்ல. இன்னும் கண்ணீர் புகை பூண்டு கூட ஒரே ஒருத்தர் நடந்து போகக்கூடிய சந்துகளுக்குள் கண்ணீர் புகை கொண்டு அடிச்சிருக்கிறாங்க. வீட்டு வாசல் இன்னைக்கும் அந்த ஷெல்ஸ் கிடக்குது உங்களுக்கு. எனவே நம்ம இங்க பேசிட்டு இருக்கிறது யூகங்களின் அடிப்படையில் அல்ல, நாம் திரட்டிய உண்மைகளின் அடிப்படை. நாங்க திரட்டிய உண்மைகளில் இந்த செயல் காவல்துறையினுடைய குற்ற செயல், அப்ப இந்த செயலுக்கு பின்னால் எந்த அரசியல் கட்சியும் இருப்பதாக எங்களுக்கு தெரியாது.
அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் பெண்கள் என்றால் ஒரு ஆணை நம்பி, ஒரு ஆண் நீதிபதியை நம்பி அந்த பெண்கள்லாம் இனிமே வந்து சாட்சியம் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையெல்லாம் கண்டிப்பா பொதுமக்களுக்கு இருக்காது. அந்த ஆண் நீதிபதி தன்னுடைய பணியை முறையாக செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக மக்கள் நம்பிக்கை உள்ள சில மூத்த பெண்களை, வழக்கறிஞர்களை அவர் சேர்த்துக் கொண்டால் மட்டும்தான் பெண்கள் முன்வந்து அவர்களுக்கு ஏற்பட்ட அநியாயங்களை கூற வருவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மணிகண்டனை மணிகண்டன் காலையில வந்து எங்களை சந்திச்சார், பேச விரும்பவில்லை. தொலைக்காட்சியில அவரை கூப்பிட்டுருக்காங்க பேசுறதுக்கு, எனக்கு அது வேலை இல்லைன்னாரு. மறுநாள் அவர் செஞ்ச ஒரே ஒரு வேலை, டிசி பாலகிருஷ்ணனுக்கு தெரியும், ஏழு நாள் குப்பை அள்ளுகின்ற பணியை செய்தார். இவர் வேற எதுவும் தோஷங்களை எழுப்பிட்டு இல்லை. அவருக்கு ஜார்ஜ் தலைமையில நடந்துட்டு இருக்க போலீஸ் கொடுத்திருக்கக்கூடிய பரிசு நீங்க நீங்க பார்த்திருக்கீங்க. இது மாதிரி ஆயிரக்கணக்கான மணிகண்டங்கள் இதே சென்னையில மறைந்து பேச முடியாமல் வாய்க்கட்டு போட்டு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக பதிமூன்றாவது metropolitan magistrate Gopinath, Chennai metropolitan magistrate, thirteenth metropolitan magistrate நீதிமன்றத்தை தான் இந்த எஃப்ஐஆர் எல்லாம் போய் சேருது. இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இன்று வரை, இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இன்று வரை அந்த நீதிமன்ற எல்கைக்குள் பதிவு செய்யப்பட்ட மற்ற காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட எந்த எஃப்ஐஆரும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர்ல இன்று வரை அவர்கள் பதிவு செய்யப்படவில்லை. இது என்ன காட்டுகிறது? இந்த எஃப்ஐஆரை வச்சிருக்கலாம், இந்த எஃப்ஐஆரை மாத்திக்கலாம், இந்த எஃப்ஐஆருடைய சாராம்சங்களை மாத்திக்கலாம். அனைத்து எஃப்ஐஆரும் மேஜிஸ்ட்ரேட்டுடைய பர்சனல் கஸ்டடியில் இருக்கு. நேற்று வரை, அந்த முந்தா நேற்று வரை, நான்காம் தேதி வரை எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர்ல எஃப்ஐஆர் ஏற ஏறவில்லை. ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் இந்த எஃப்ஐஆர்லாம் ஆல் ஆஃப் you know போலீஸுடைய வெப்சைட்ல ஏறணும். இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல இந்த ஜார்ஜ் தன்னுடைய எல்கைக்குள் இருக்கக்கூடிய ஏதாவது எஃப்ஐஆர் ஏற்றிருக்காருன்னு கேளுங்க. ஏன் ஏற்றவில்லை? மறைப்பதற்காக, தவறான எஃப்ஐஆர்களை குறிப்பதற்காக, தவறு இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்காக, வழி செய்வதற்கு இந்த இருபத்தி ஓராம் தேதிக்கு மேல எந்த எஃப்ஐஆரும் ஆன்லைன் எஃப்ஐஆர் லிஸ்ட்ல ஏற்றப்படவில்லை. So this only shows that there is a nexus between the magistrate and the police.
பார்த்தீங்கன்னா எட்டு தையல், பத்து தையல், அஞ்சு தையல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தலையில அடிபட்டு இருக்கிறவங்கள நிறைய பேர் நாங்கள் பார்த்தோம்.